அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்கள் பேசலாம். எல்லோரும் நன்றாக பேசலாம், நல்லதே பேசலாம், நல்ல விதமா பேசலாம். ஓகே. எட்டி பார்க்கக்கூடாது, லைக் போட்டு பேசணும். ஓகே. அனைவருக்கும் இரவு வணக்கம். வாருங்கள், வாருங்கள், பேசுவோம். ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன். சூரியன சூரியன அள்ளித்தர அள்ளித்தர ஆசைப்பட்டேன். முத்து, சொல்லுங்க முத்து. வாங்க முத்து, வாங்க முத்து. வாங்க, வாங்க. உங்க லைவ் எவ்வளோ நேரத்துக்கு முத்து? என்ன அக்கா கும்மி அடிக்கிறீங்க? அதெல்லாம் அப்படியே ஒரு ஜாலியா, ஜாலி ஜாலி. அதனால சும்மா அப்படி ஜாலியா, வேற என்ன பண்றது? உக்காந்துன்னு யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா கும்மி அடிச்சிட்டு இருக்க வேண்டியதுதான்டா. ஏ முத்து, என்ன பண்றது? உன்னைத்தானே அக்கா, நான் எப்போதும் லட்சணமா இருக்கிறது. நன்றி, நன்றி, நன்றி. அது நம்ம பரம்பரைக்கே ஊறி போன விஷயம். அது ஒண்ணும் சொல்ல தேவையில்லை. அதனால தான் முத்து. ஏன் முத்து, நீ பூணூல்லாம் போடுறது இல்லையாடா? நீ யூஸ்வலா பூணூல் போட மாட்டியா? சரி, சரி, சரி. அனைவரும் வாருங்கள், லைக் போடுங்கள், சந்தோஷமாக பேசுங்கள். ஹலோ, ஹாய், வணக்கம் அண்ணா. வாங்க அண்ணா, வாங்க அண்ணா, வாங்க அண்ணா, வணக்கம் அண்ணா.
அதெல்லாம் 10 வருஷம் ஆச்சு அக்கா. அப்படியா? ஏண்டா மாரிமுத்து அண்ணா? போடணும் கண்ண, பூணல் போடணும். இங்கே மழை, எங்க மழை? எங்களுதும் மழைதான், இங்கேயும் மழைதான். மழை சும்மா தூத்தல் போடுதுண்ணா. அருணா கிட்ட பேசிட்டேன் அண்ணா. தூங்குவதே வேலையா? தூங்குவது வேலையாவா? தூத்தல் போடுதுன்னு சொன்னேன். மழை தூறல் போடுதுன்னு தூங்குவதாம். வாங்கண்ணா, வணக்கம் அண்ணா. எனக்கு ஒரு பரோட்டா சொல்லுங்கண்ணா. பரோட்டா பரோட்டா பரோட்டா. இந்த பரோட்டாவில் என்னடா இது மைதாடா. மைதா வந்து குடலவே கொன்றும். குடலை ஒண்ணுமில்லாத பண்ணிடுடா டே பாவி. பரோட்டான்னு கிடக்கிற டே டே எப்படா ஜீரணம் பண்றது அதை? ரெகுலர் பரோட்டா எடுக்கவே கூடாது மோஸ்ட்லி. எந்த நீ யாரை வேணாலும் கேட்டுக்க, உனக்கே அது ஒரு மாதிரி வயிறு இது பண்ணாதா? அப்படியே கொஞ்சம் கெட்டி சட்னியும் சொல்லுங்கள் அண்ணா. ஆமா அண்ணா, நாளைக்கு நான் ஊருக்கு போறேன், ஊருக்கு போறேன், ஊருக்கு போறேன். முத்தண்ணா அப்படியே முத்து நடக்கட்டும் நடக்கட்டும். அண்ணா ஒரு விஷயத்தை மறந்து விட்டாய். நடக்கட்டும் நடக்கட்டும்மா. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு கோலமிட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரு சொல்லும் ரோசாப்பூ, காட்டில் ஆடும் இடியாப்பம் பாயா. வந்தனம் வந்தனம் வந்தனம். நமஸ்தே நமஸ்காரம். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். வணக்கம் வணக்கம் மாப்பிள்ளை. மைசூரில் இருந்து ராஜமாதா. வாங்க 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 வாங்க. இடியாப்பம் வாருங்கள் வாருங்கள். இவனுக்கு வேலையே இல்லடா.
ஏங்க இடியாப்பம், இடியாப்பம், அவனுக்கு ஒரு ஷார்ட் வேணுமா? ஒன்று வரைஞ்சி கொடுத்துட்றீங்களா? இந்த பைத்தியக்காரனுக்கு ஒரு ஷார்ட் வேணுமா? என்ன ஷார்ட் வரைஞ்சி கொடுக்குறீங்க? அவங்க அம்மா இதை வரைஞ்சி கொடுத்துட்றீங்களா? அவங்க அம்மால அவங்க வச்சுக்கிட்டோம். பால்ராஜ் வணக்கம். நல்லா சாப்பிடுவதால் பேருந்தில் அருமையாக தூக்கம் வருது. என்ன பண்ணி தொலையிறது நானு? இதுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை இடியாப்பம். சரிங்க, ஆமாங்க, அவருக்கு ஒரு ஷார்ட் வேணுமா? ஒரு ஷார்ட் வரைஞ்சி கொடுத்துருங்க, சரியா? நல்லா பெரிய ஷார்ட்டா வாங்கி அதுல அவங்க அம்மாவை வரைஞ்சி கொடுத்துருங்க, அவன் வச்சுக்குவான். வணக்கம் முத்தண்ணா. பாலு சொல்றாரு வணக்கம் முத்தண்ணா. லைக் போட்டுருங்கள், லைக் போட்டுருங்கள். ரோஸ் மில்க், உங்க ரோஸ் மில்க் என்ன பண்ணுது? ரோஸ் மில்க் என்ன பண்ணுது? நீ வந்து ஆர்டர் போட்டா நீ பணம் கட்டி வாங்கிக்கோன்ற ஆளு நீ. ஏன் சுரேஷு? இந்த உலகத்துல யார் என் நம்பர் எது ஏரிய நம்பர் கூடாது எனக்கே தெரியும். தெரியல. இந்த உலகத்துல யார் என் நம்பர் இது ஏரியா நம்ப கூடாது எனக்கே தெரியல. என்னமே எனக்கு புரியல நீ போடுறது. எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. ஏன்னா ரோஸ் மில்க் வீட்டில் உள்ளது. ஓ, வீட்டில தான் இருக்குதா? அப்ப போய் குடிச்சுக்கோங்க. போய் ரோஸ் மில்க் போய் குடிச்சுக்கோ. ம் ராஜமாதா சாப்பிட லிஸ்ட் சூப்பராக இருந்துச்சு ராஜமாதா. நான் பார்த்தேன்டா, உன் கமெண்ட் பார்த்தேன். இன்னும் நான் நைட்ல உட்காந்து தான் எல்லாத்துக்கும் கமெண்ட் ரிப்ளை பண்ணணும். வீட்டை தேடி பேருந்தில் ஓர் பயணம். ஏன் பஸ் என்ன இது என்னாச்சு? வண்டி என்னாச்சு? வண்டி வண்டி வண்டி, உங்கள் வண்டி என்ன ஆயிட்டுது?
இடியாப்பம். பேருந்தில் பயணம் போவதனால தான் எனக்கு கமாண்ட் போட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள். எப்படி யூடியூப் அப்படியே ஓபன் பண்ணி வச்சுருந்தியா? என் லைவ் அப்படியே நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? முத்தண்ணா, முத்தண்ணா, என்ன ஆச்சு உனக்கு? முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக. முத்தண்ணா, என்ன ஆச்சு சொல்லு? என்ன பைத்தியம் முடிச்சுக்கிச்சு உனக்கு? Long travel, bike cancel, wife order. சாப்பாடு வீடியோ பார்த்த உடன் 2 நாள் பசிக்காது போல. 80 கிலோமீட்டரா? அப்படின்னா ஆமா ஆமா, அதேதான் அதேதான். என்ன அண்ணா அதேதான் அதேதான்? என்ன அதேதான்? என்னாச்சுன்னு எனக்கு தெரியலையே. என்னமோ கமாண்ட் போடுற, என்னமோ பைத்தியன்ற, என்னாச்சு? ஹாஸ்பிட்டலுக்கு அது என்ன கூட்டின்னு போக சொல்லவா? விவரமா பேசு, விவரமா பேசு. பைத்தியம் தான் எனக்கு. யா இத்தனை நாள் நல்லாதேனா அண்ணா. இந்த நாலாவது ஓட்டு உன் தம்பி கார்த்திக். வணக்கம் ஐயக்கா. வணக்கம் வணக்கம் வணக்கம்டா. யாரு மேலையும் பாசம் வைக்க கூடாது. ஏன் என்னாச்சு? என்ன பாசத்துக்கு என்னாச்சு? ஹாய் கார்த்தி. ராஜமாதா சும்மா இருங்க. திடீர் திடீர்னு ஏதோ சொல்றாருடா, யாரு மேலே பாசம் வைக்க கூடாதுன்றாரு. அதான் ஏன்னு எனக்கும் தெரியல. நான்லாம் அவர் மேல பாசம் கரெக்டா தான் இருக்கிறேன். பாசம் வச்சா பைத்தியம் தான் பிடிக்கும். யாரு மேல அப்படி பாசம் வச்ச? யாரு உனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க? அந்த பாசத்துல இருந்து யார் துரோகம் பண்ணி விட்டாங்க? வணக்கம் கார்த்தி, டீ சாப்பிட்டீங்களா? என்ன சொல்லு, எனக்கு விவரமா சொன்னாதானே எனக்கு தெரியும். வைதேகி காத்திருந்தாள், வைதேகி காத்திருந்தாள். ரோஸ் மில்க் காத்து கொண்டிருக்கிறது. நோ வைதேகி. உங்க ஒய்ஃப் பேர் வைதேகியா? ஓ, படம் பேரா? படம் பேரு வைதேகி. ஒரு பாட்டு வரி போடுங்க, நல்ல வரியா நான் பாடுறேன். ஒரு பாட்டு நல்ல வரியா போடுங்க, நான் பாடுறேன்.
பொண்டாட்டி காத்திருந்தாள். நோ டீ நோ பால்ராஜ் அண்ணா, டீ குடிப்பேன் காலை மட்டும்தான் பிளாக் டீ. எஸ், என் தம்பி காலையில பிளாக் டீ மட்டும்தான் குடிப்பான். வைதேகியா உங்க ஒய்ஃப் பேரு? உங்க ஒய்ஃப் பேர் வைதேகியா? ரோஸ் மில்க் தொட்டால் நெஞ்சம் புண்ணாகுமே, உன்மேனி என்னாகுமோ. Super Karthi, super Karthi. Rose milk தொட்டா ரோஸ் மில்க ஒரு நாளைக்கு என் கூட பேச சொல்லுங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க உங்க ரோஸ் மில்க. நெஞ்சம் புண்ணாகுமோ உன்மேனி என்னாகுமோ. ராஜமாதா அங்கே மழையா? எஸ் ஆஃப் கோர்ஸ் மழை. எங்க ஊர்ல மழை பெய் கொண்டு இருக்கிறது. ஆமா ஆமா, எங்க ஊர்ல மழைதான் பெய்கிறது. கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி உம்முகந்தான், கண்மூடி தூங்கையில. ஆமாடா, ஆமா ஆமா ஆமா, மழை பெய்யுது மழை பெய்யுது. உங்க ஊர்ல எல்லாம் மழை பெய்யுதா? முத்தண்ணா சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியவில்லை, என்னவென்று கரெக்டா சொல்லுங்க. முத்து தம்பி ஓடிட்டானா? அவன் 2 கமெண்ட் தான் போடுவான்னா முத்தண்ணா, ஒரு 2 கமெண்ட் போடுவான், அப்புறம் போயிடுவான், லைக் போட்டு போயிடுவான். அவன் ஒரு 50 லைவ் அட்டன் பண்ணுவான். நாம அந்த மாதிரி இருக்க முடியுமா? பால்ராஜ், மழை பெய்யுது என்று இங்கிலீஷில் சொல்லுங்கள் பார்ப்போம். மழை பெய்யுது என்றா என்னன்னு சொல்றது? மழை பெய்யுது என்று இங்கிலீஷில் சொல்லவும். மழைக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு எனக்கு தெரியாது. ட்ரெயின் போகுது. ஐ ஆம் என்ன சொல்றது? ஐயோ ஐயோ, இடியாப்பம் நீங்க சொல்லித்தாங்க, நான் சொல்றேன். இடியாப்பம் நீங்க கவர்மெண்ட் சர்வர் தானே, நிறைய படிச்சுங்கிறீங்க தானே, நீங்க சொல்லித்தாங்க. எங்க முத்துக்கு இது இவருக்கு பாலுக்கு நான் சொல்லணும்.
அதுக்குள்ள தான் சொன்னேன் படிக்கட என்னத படிங்கடா படிங்கடா. என்ன பண்றது அண்ணா? Train is coming my village. நான் வேற லைவ் போயிட்டேன். என்னாச்சு? வேற லைவ் போயிட்டியா? ஐய, என்ன இது இப்படிலாம் பண்றீங்க? இது மாதிரிலாம் கூட நடக்குமா? பிரயோஜனமே கிடையாது அப்படிலாம் பேசினா. என் கூட பேசிட்டு நீங்க வேற லைவ் எப்ப வேணாலும் போங்க. நீங்க என்ன வேணாலும் வேற லைவ்ல போய் பண்ணுங்க. ஆனா என் கூட பேசிட்டு போங்க. தயவு செய்து என் லைவ் முடிச்சுட்டு போங்க. Please excuse me Suresh, Suresh, தயவு செய்து என் லைவ் முடிச்சுட்டு அப்புறமா போங்க. Please give me. படிப்பை பற்றி யாருக்கும் புரியல. நான் நல்லா புரிஞ்சிக்கங்க. வேற லைவ் இல்லை.